மியான்மர்ல இன்னைக்கு மதியம் பனிரெண்டு ஐம்பதுக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. தரையிலிருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்துல இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரிக்டர் அளவுகோல்ல இது ஏழு புள்ளி ஏழா பதிவாயிருக்குதுங்க. மியான்மரை தொடர்ந்து தாய்லாந்துலயும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரெண்டு பக்கமே பாத்தீங்கன்னா சிவியரான பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. சாங்காய் நகர்ல இருந்து வடமேற்குல பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்துல பாத்தீங்கன்னா இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருப்பதா அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலநடுக்கத்தினால நூத்தி ஏழு பேர் இறந்துட்டாங்களாம். கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சு இப்ப ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஹெவியான அதிர்வு வந்ததுனால மக்கள் எல்லாம் பதறி அடிச்சு வெளியே வந்திருக்காங்க. அதனால பெரிய உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய பில்டிங்ல டாப் ஃப்ளோர்ல இருக்கிற நீச்சல் குளங்கள் எல்லாமே இந்த அதிர்வின் காரணமாக தண்ணி எல்லாம் வெளியே விழுகிறத நீங்க முன்னாடி வீடியோல எல்லாம் பார்த்திருப்பீங்க. மியான்மர், தாய்லாந்தெல்லாம் இந்தியாவுக்கு பக்கம் இருக்கிறதுனால கொல்கத்தா, மணிப்பூர்லயும் இந்த அதிர்வெல்லாம் உணரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மோடி தாய்லாந்து போறதா இருந்தாமா இப்போ அதெல்லாம் கேன்சல் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மீண்டும் இந்த இடத்துல நிலநடுக்கம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இயற்கை பேரிடரை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க.